ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவலில் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு பேர் வந்து பர்சனலாக எனக்கே வந்து கால்மே வந்து பண்ணியிருந்தீங்க. சார், ஒரு நல்ல ஒரு வெல் டெவலப்பிங் ஆகக்கூடிய லொக்கேஷனில் நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஏதாவது ஒரு லோ பட்ஜெட்டில் இன்றைக்கி ஒரு அசெட் வந்து போடுறோம் அப்படின்னா வித்தின் ஒரு ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் டெவலப் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் இருந்தால் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவா இருக்கட்டும், ப்ளஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Chennai, out of Chennai and அப்ராலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ இல்லை ரெசிடென்ஷியலுக்கு நிறைய பேர் ப்ராப்பர்ட்டியுமே வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். So fully residential area plus நியர்பைல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறனால ஸோ ரெண்டல் இன்கம் வந்து பார்க்குறவங்களுக்காக இருக்கட்டும், ப்ளஸ் ஒரு லோ பட்ஜெட்டில் உங்களுடைய கனவு வீடு வந்து பிளான் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ப்ராஜெக்டாக இது வந்து இருக்கும். ஸோ வாங்க, இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே வந்து அமைஞ்சிருக்கு, இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபர்தர் டீட்டெயில் எல்லாத்தையும் ஷோவில் போயிட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க அண்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்குற எல்லா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோ மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஹாய் சார், எப்படி சார் இருக்கீங்க?
ஹலோ, வணக்கம் சார். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார்.
ஓகே.
நீங்கள் ஃபோனில் சொல்லியிருந்தீங்க. ஸோ ஸ்டேட் ஹைவேலேருந்து உள்ளே வரக்கூடிய ஆன் ரோட்டில் தான் நம்ம சைட் வந்து இப்போது அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
ஸோ ஃபுல்லாக ரெசிடென்ஷியலாகவும் இருக்கும். ஸோ சைட்டும் பக்கவாக வந்து டெவலப்மெண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க. நிறைய ப்ராஜெக்ட் இந்த சரௌண்டிங் நம்ம வந்து பண்ணியிருப்போம்.
சொல்லுங்கள் சார்.
ஸோ ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்டை பற்றி கொஞ்சம் ஒரு ஒரு ஷார்ட்டாக.
ஆ எஸ் சார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ இயர்ஸ் முன்னாடி போட்டோம்னா நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம போட்டோம் சார். இதே லொக்கேஷன் நம்ம போட்டோம்.
ஓஹோ, ஓகே, சரி, ஓகே.
நம்ம முன்ன போட்டது வந்து இன்றைக்கி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போகுது சார்.
ஓஹோ, மூணு வருஷத்தில் இப்போ நானூறுரூவாய்க்கு வாங்கின இடம் இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துருச்சு.
ஆமாம், அந்த ரேட்டுக்கு போகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோட் சைடு நம்ம போட்டிருக்கோம்.
ஓஹோ, ஓகே, சரி, ஓகே, சரி சரி, ஓகே, சரி, ஓகே, ஓகே
அது ஆன் ரோட் மாதிரி உங்களுக்கு அது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நம்ம கொடுத்தோம். இப்போ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் போயிட்டுருக்கு இப்போ உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சைட்டு கூட இப்போ இன்னொரு மூணு மாதம், இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது மூணு மடங்கு ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஓகே, ஓஹோ, ஓகே, ம்,
உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் கிடைக்குன்னா உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
நீங்கள்
ஸோ அதுக்கு நம்ம எக்ஸாம்பிளாக அதான் இதுக்கு முன்னாடி நம்ம சேல் பண்ண இடம் எல்லாமே.
ப்ரீவியஸ் நம்ம ஆமாம், நீங்கள் ஒரு நம்ம இது ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் நம்ம நம்ம ஆல்ரெடி நம்ம இதே சரௌண்டிங்கில் நம்ம ஆறு ஏழு ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓஹோ, ஓகே ஓகே.
ஸோ அது அதோட ப்ராஜெக்டில் ஆமாம், இங்கேயே நம்ம ரொட்டீனாக போட்டுருக்கு தக்கவாறு இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்குது.
ஸோ அந்த டெவலப்மெண்ட்டை வச்சு தான் நீங்கள் கண்டினியூவாக இங்கே லான்ச் பண்ணுறீங்க.
அதை உங்களுக்கு மெயினாக ரீசன் நம்ம ஏன் இங்கேயே போடுற போடுறோன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இன்னும் அப்கமிங் நிறைய இருக்குது.
சரி, ஓகே ஓகே, அப்கமிங் வர மாதிரி இருக்குது.
ப்ரொபோசல் நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க டே பை டே.
சரி, ஓகே,
அதனால நம்ம நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஹைக் உங்களுக்கு கிடைக்கும், கேரண்டீடாக உங்களுக்கு கிடைக்கும்.
ம், கேரண்டீடாக நீங்கள் சொல்லலாம். Super sir.
DTCP approved sir இது.
சரி, ஓகே ஓகே.
இப்போ and RERA approved, உங்களுக்கு ரெண்டுமே approved.
D T C P and RERA approved நமக்கு வந்துடும்.
ஆமாம், இது இங்கே ஏன் உங்கள் டிடிசிபி அப்ரூவ்டு ரேரா அப்ரூவ்டு நீங்கள் வாங்கணுன்னா ஒரு அட்வான்டேஜ்னா உங்களுக்கு இப்போ க்ரோத் அதிகமாக இருக்குது சார்.
ம், ஓகே,
நாளைக்கு ஃபியூச்சர் இது வந்து சிஎம்டி லிமிட்டுக்குள்ளே உங்களுக்கு வருது.
புரியுது. ஓகே,
இன்னும் ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎம்டி லிமிட்டாக உங்களுக்கு இது மாற்றிடுவாங்க.
இப்போ சிஎம்டி எக்ஸ்டென்ஷன் ப
இது சிஎம்டி ஆகிட்டா உங்களுக்கு சி டிடிசிபி லிங்க் வாங்கி வச்சா உங்களுக்கு சிஎம்டி இருக்கும், உங்களுக்கு நல்லா அப்ரிஷன் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு.
ம்,
அது இந்த சிஎம்டி வாங்கும்போது அது ரேட் வந்து க்ரோத் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே,
இப்போ வேறு சிஏ டிடிசிபி வாங்கி ஒரு two years or three years wait பண்ணிங்கன்னா ஏன்னா சுற்றி உங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் இங்கே ஏகப்பட்ட காம்படி ஆமாம், நம்ம இங்கேருந்து பார்த்து த்ரீ கிலோமீட்டர் ஒரு ப்ராஜெக்ட்டு எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் உங்களுக்கு பண்ணி போட்டுட்ருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே ஓகே. ஸோ நிறைய காம்படிட்டர்ஸ் எல்லாம் டெவலப்பர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரிசியேஷனுக்கு பஞ்சமே உங்களுக்கு இருக்காது.
சரி, ஓகே, புரியுது.
ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இங்கே வந்து இப்போ நம்ம எஸ்ஹெச் ஒன் டுவெண்ட்டி ஹைவேலேருந்து நம்ம வந்தோம்.
ம்.
நம்ம அந்த ஹைவே பார்த்து உங்களுக்கு அங்கே தான் உங்களுக்கு பன்னெண்டு எம்பிசி வெளிநாட்டோட தூதரங்களும் அங்கே தான் இடம் வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஓகே. ஓ ஓஹோ, ஓகே okay
so இங்கேருந்து பார்த்தா அது டிஸ்டன்ஸ் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் உங்களுக்கு வரும்.
ஓகே
இப்போ எஸ்ஹெச் ஒன் டுவெண்ட்டி வந்து மெயின் கனெக்டிங் ரோடு வேறு.
ஓகே
உங்களுக்கு வந்து ஸ்ரீபெரும்புத்தூருக்கு சுங்காச்சத்திரத்துக்கு வந்து connecting road.
okay Okay
நாளைக்கு வந்து லாஜிஸ்டிக்கில் உங்களுக்கு இந்த வழியாக தான் வந்தாகணும், போய் ஆகணும்.
ஓகே
ஸோ அதான் உங்களுக்கு கமர்ஷியல் வேல்யூ உங்களுக்கு ரெசிடென்ஷியல் பிளாட்டாக இருந்தாலும் உங்களுக்கு Commercial value உங்களுக்கு இங்கே கிடைக்கும் உங்களுக்கு.
okay. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு வந்து ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு ஒரு ஹைவே ஒன்று போடுறாங்க. அது வந்து நேஷனல் எக்ஸ்பிரஸ் வேன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அது அது இங்கே அந்த ரோடு உங்களுக்கு ஈஸி டு ரீச்.
சரி, ஓகே
நீங்கள் சென்ட்ரல் இருந்தாலும் நீங்கள் கிளம்பாக்கில் இருந்தாலும் இங்கே வரத்துக்கு ரொம்ப டைம் பிடிக்கும்.
ஓகே
ஆனால் இங்கேருந்து போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கேருந்து தான் நீங்கள் பார்க்கணும்.
ஓகே,
நம்ம இப்போ நம்மளுக்கு அமெரிக்காவில் போய் ஒருத்தர் ஒர்க் பண்ணால் கூட எதுக்காக அவ்வளோ தூரம் போகிறாங்க?
புரியுது. ம். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
தூரத்துக்காக போகல, வேல்யூக்காக போகிறாங்க. அது உங்களுக்கு வேல்யூ வேணும்னு இங்கே தான் நீங்கள் வரணும். அதுக்காக இந்த மாதிரி இடம் பார்க்குறோம்.
ம்.
அது மட்டும் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எம்எல்பின்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க.
சரி, ஓகே
அது ஒன்லி ஃபார் லாஜிஸ்டிக்காக இது பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் உங்களுக்கு இங்கே இருக்குது.
சரி, ஓகே.
ஸோ உங்களோட க்ரோத்துக்கு இங்கே பஞ்சம் இல்லை, பஞ்சமே இல்லை, அவ்வளோ இல்லை.
ஸோ டெவலப்மெண்ட்டுக்கு இங்கே ப்ராப்ளமே இல்லைங்கிறீங்க. பஞ்சமே இல்லை.
த்ரீ இன்னும் ஒரு இன்றைக்கி வாங்கி போட்டு த்ரீ இயர்ஸ் வெயிட் பண்ணாலே it will multiply for ten times கிட்ட சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க.
ஓ, சரி, ஓகே okay. ஓஹோ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவ்வளோ க்ரோத் உங்களுக்கு கிடைக்கும்.
ஃபாஸ்ட் அப்ரிசியேஷன் இங்கே இருக்கும்.
Fast appreciation, you are right.
அது எப்போவுமே Developing ஆகக்கூடிய லொக்கேஷனில் தான் நம்ம பெனிஃபிட் ஆக முடியும்.
Location நம்ம நம்ம இருக்கிற கரெக்ட் சார்.
Super sir.
இதில் வாங்குறவங்களுக்கு வந்து இது ஒரு கோல்டன் டைம்.
Okay ஓகே ஓகே
யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களாம் கோல்டன் டைம். நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸுக்கு பூம் இருக்குது.
ஓகே.
இதே பார்த்தீங்கன்னா இன்னொரு நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரேட்டு வேறையாக இருக்கும். நம்ம ஆறு மாதம் கழிச்சு வந்து இதே ரேட்டை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இதே பிளாட்டு இதே ரேட்டு இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக. ஓகே ஓகே.
இதுலேருந்து நாங்கள் ரெண்டு மடங்கு எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க.
கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
எப்படி இருக்குது பஞ்சம் இல்லை.
ம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்க பஸ்ஸு எம்டிசி பஸ்ஸில் உங்களுக்கு வருது.
ஆமாம் சார். ஆமாம், கண்டிப்பாக.
பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்க, பஸ் ஸ்டாப் பஸ் இருக்குது.
ஆமாம். ம் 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 ம்.
கனெக்டிவிட்டிக்கு உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. ஆர்டினரி ட்ரெயின் உங்களுக்கு வருது. இஎம்யூ லோக்கல் ட்ரெயின் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே. சரி, ஓகே.
உங்களுக்கு அது வருது.
ம்.
இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா லெவன் டெப்போலேருந்து உங்களுக்கு இங்கே பஸ் இருக்குது.
சரி, ஓகே.
சென்னை சுற்றி இருக்க பதினோரு டெப்போலேருந்து உங்களுக்கு இங்கே பஸ் வசதி உங்களுக்கு இருக்குது.
ஓஹோ, Okay okay.
So இதெல்லாம் உங்களுக்கு வசதி இருக்குது. பட் இதெல்லாம் நீங்கள் பக்காவாக ஹைஃபையாக நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் three years to four years wait பண்ணிங்கன்னா நான் சொன்னது அவ்வளோ நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க.
ம். wait பண்ணிங்கன்னா
இப்போ நான் சொல்கிற இப்போ மெட்ரோ ட்ரெயின் காட்டினேன் இப்போ காட்ட முடியாது.
புரியுது. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
ஆனால் இப்போ பில்லர்ஸ் உங்களுக்கு காட்ட முடியும்.
ம்.
இப்போ இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆ அப்படி பூந்தமல்லி வரைக்கும் உங்களுக்கு பில்லர் போட்டுட்டாங்க உங்களுக்கு இப்போ.
ஒர்க்கு ப்ராக்ரஸ் நடக்கிறத நம்மளால் காட்ட முடியும். ஆமாம் ஆமாம்.
ஸோ இனிமேல் க parandhur கனெக்டிவிட்டி பண்ணுவாங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது இதில் பார்ப்பீங்க நீங்கள்.
ஸோ இங்கேருந்து அதான் சென்னை எனக்கு நம்ம நெக்ஸ்ட்டு செகண்ட் ஏர்போர்ட்டான parandhur ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இப்போதைக்கு அது second airport.
ஓகே.
But all over இந்தியாவில் பார்க்கும்போது அது நம்பர் ஒன் ஏர்போர்ட்.
ஆமாம். ஓஹோ, ஃப்யூச்சரில் ஃபஸ்ட்டு.
அதான் இந்தியாஸ் ஃபஸ்ட் ஏர்போர்ட். ஃபியூச்சருக்கு அதான் என்ன ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே அது இருக்குது.
ஓகே. லார்ஜஸ்ட் சைஸஸில் வரும் நமக்கு.
ஆமாம், பிக்கஸ்ட் சைஸ் நிறைய அட்வான்ஸ் ஆட்டோமேஷன் உங்களுக்கு அது பண்ணி த பண்ணுறாங்க ஏர்போர்ட்டு.
ஓகே ஓகே. ஓஹோ! ஓகே.
ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bus stand, Kuthambakkam bus stand ஒன்று இங்கே ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இங்கேருந்து ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸு. யார் யாரெல்லாம் பெங்களூருக்கு வேலூர் போகிறவங்களோ அது யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். சென்னை வெஸ்ட் சைடு, நான் ஐ மீன் நமக்கு இங்கிட்டு கோயம்புத்தூர் சைடு இப்படி போகிறவங்க எல்லாமே.
வெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி இப்போ நார்த்துக்கு மாதாவரம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வெஸ்ட்டுக்கு கொத்தாம்பாக்கம்.
ம்.
அது நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இல்லை, இன்னும் அந்த பஸ் ஸ்டாண்டே இன்னும் நிறைய பேர்த்து யாருக்கும் தெரியல சார்.
ஆமாம்,
ஆனால் ஒர்க்கு போயிட்டுருக்கு, முடிய போகுது.
ஆ அது மக்களுக்கு நல்லா சொல்ல வரேன்னா, ஒருத்தர் ஒரு அஃபிஷியலாக ஒரு அடிக்கல் நாட்டிட்டாங்கன்னா ரேட்டே வேறங்க.
ஆமாம். ம்.
அடிக்கல் நாட்டிட்டாங்கன்னு ஒரு அஃபிஷியல் நியூஸ் வந்துட்டாலே ரேட் வந்து பன்மடங்கு ஏறிடும்.
ம். ம்.
அப்படி ஆகிறதுக்கு முன்னாடி இதே பிளாட்டு இதே ரேட்டுக்கு வாங்கிடுங்க.
கண்டிப்பாக. ம். ம். ஓகே.
சிம்பிளாக நான் இங்கிலீஷில் சொல்கிற ஒரு சேயிங் இருக்குது, pay less for the same.
ம். ம். Okay.
இதே என்னோட tag line, pay less for the same.
Okay okay okay.
நம்ம ஏன் லேட்டாக வாங்கிட்டு அதே பிளாட் நம்ம ஏன் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குவோண்ணே?
ம். கண்டிப்பாக. ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு உங்களுக்கு இப்போ தான் கிடைக்கும். ஆனால் உங்களோட ஜென்ரேஷன் எப்படி இருக்கோ இல்லையோ, இப்போ ஏர்போர்ட்ன்ற ஒரு ஐக்கானிக்கான ஒரு விஷயம்.
ம். ம்.
இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் போனால் உங்களுக்கு ஏர்போர்ட்டு.
ம். ம். ம்.
ஸோ ஏர்போர்ட் நம்மளுக்கு ரொம்ப தூரம் இருக்குது. அதனால் ஏர்போர்ட்டில் நம்ம ப்ராஜெக்டில் வரணும் வராது.
கண்டிப்பாக.
பட் அது அட்வான்டேஜ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். புரியுது.
ஏன்னா அவ்வளோ கிட்டக்க போய் நம்ம ரொம்ப ஆக்சஸ் பண்ண முடியாது. அது வந்து பேசஞ்சரோடக்காக பண்ணுவாங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம இங்கே தான் யூட்டிலைஸ் பண்ணுவாங்க மக்கள்.
ம்.
கம்பெனியோட போக்குவரத்துக்கு கம்பெனியில் வரவங்களாம் இங்கே தான் வேலை இடத்த பார்ப்பாங்க, வீடு பார்ப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் இன்றைக்கி லேண்ட் ஓனராக இருந்தீங்கன்னா நாளைக்கு நீங்களே வீடு கட்டி ரெண்டல் இன்கம் பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வைப்பாங்க.
கண்டிப்பாக. ம். ஓகே.
இப்போ இந்த மாதிரி சர்வீஸ்க்கெலாம் நீங்கள் வந்து உங்கள் இடத்த நீங்கள் தர வாடகையவோ இல்லை நீங்கள் வந்து பில்டிங் கட்டி நீங்கள் கொடுக்க கண்டிப்பாக வரும்.
ஒரு ரெண்டல், அதான் ரெண்டல் இன்கம் நமக்கு வரும். ஓகே.
ட்ரமண்டஸ் இன்கம் உங்களுக்கு வரும்.
ஓகே.
சைஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு starting from six hundred six hundred affordable size six hundred சைஸ்லேருந்து ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது.
ஓஹோ. ஸோ ஒரு affordable size six ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ஒரு கிரவுண்ட் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு கிரவுண்ட் வரைக்கும் இருக்குது. அது நடுவில் ஒரு six hundred seven hundred eight hundred அந்த சைஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது.
பிளாட்ஸ் டிஃப்ரெண்ட் சைஸ் உங்களுக்கு இருக்குது.
ஓகே சார். ஓகே.
நீங்கள் பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம தவிர்த்து ஒரு நாலஞ்சு சைட் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வெளியே போட்டிருக்கோம்.
ஓகே சார். ம். ஸோ சரௌண்டிங் நம்மளோட ப்ராஜெக்ட் இங்கே டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சாரி, அது அது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு ஆரம்பிக்குது.
ஓகே. ஓ, ஃபைவ் லேக்ஸ்லேருந்து இங்கே நம்மள்ட்ட.
உங்கள்கிட்ட ஃபைவ் லேக்ஸ் தான் இருக்குன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேறு உங்களுக்கு காட்டுறேன். பட் அதுவும் சூப்பர், அதோட ப்ளஸ் பாயிண்ட் வேறு லெவலில் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் தான் நினைக்கிறீங்க, ஆனால் வந்து பாருங்கள், அதோட அங்கேருந்து உள்ள டெவலப்மெண்ட்ஸ் வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு.
ஓஹோ. ஓகே ஓகே. ஸோ இல்லை இல்லை நம்ம இவ்வளோ தான். ஐ மீன் என்னென்னா ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் தான் நம்மள்ட்ட பணம் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் வேணாம். ஸோ நம்மள்ட்ட எவ்வளோ கையிருப்பு தேவைகள் இருக்கோ அதை வச்சு உங்கள்கிட்ட ப்ராடக்ட் வந்து இருக்குது.
அப்படியே வேண்டாம், ஒரு ஃபைவ் லேக்ஸ்னாலும் கையிருப்பு இருக்கோ அதை வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ப்ராடக்ட் இருக்குது.
Super sir. Okay.
இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு starting five lakhs to forty lakhs வரைக்கும் இங்கேயே ப்ராப்பர்ட்டி இருக்குது.
ம். இந்த சரௌண்டிங்கில் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது.
இங்கே இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே.
உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஸோ அங்கே வந்து நேரில் வந்து பார்த்தா அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
Super sir. Okay. இதோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குது, ப்ளஸ் எப்படி வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம்?
எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூந்தமல்லி ரொம்ப பக்கம் சார்.
ஓகே.
பூந்தமல்லி ஜஸ்ட் உங்களுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிரைவில் நீங்கள் வந்துடலாம் நம்ம சைட்டுக்கு.
சரி. ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம் அண்ட் திருவள்ளூர்.
ம். ஓகே.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம்.
சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெப்பேடுங்க ஒரு ஜங்ஷன் இருக்குது.
ஆமாம், Mappedu இங்கே பெரிய ஏரியா.
மெப்பேடு ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு டூ மினிட்ஸ் நீங்கள் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம்.
ஓகே.
நீங்கள் டூ மினிட்ஸ் வந்துடலாம்.
சைட்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம்.
நீங்கள்
சூப்பர். இப்போது ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி D T C P and RERA approved project தான்.
S,
ஸோ கம்பல்சரி நமக்கு வந்து லோனுங்கிறது இருக்கும்.
கண்டிப்பாக இருக்குது சார்.
ஸோ எந்தெந்த பேங்க்கில் வந்து நம்ம வந்து பண்ணுறோம், ப்ளஸ் நம்ம கையில் வந்து எவ்வளோ இருந்தால் இங்கே வந்து ஒரு அசெட் வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம ஆல் பேங்க்ஸ் நம்ம லோன் பண்ணலாம் சார்.
சரிங்க சார். ஓகே,
இப்போ உங்கள் கையில் வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ லேக்ஸ் ஆர் ஃபோர் லேக்ஸ்னாலே போதுமான அமௌண்ட்டு. நீங்கள் மீதி நம்ம பேங்க் ப்ராசஸிங் ப பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே.
உங்களுக்கு சிபில் ஸ்கோர் வச்சு நம்ம அதை ப்ராசஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்தந்த கஸ்டமருக்கு ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி எல்லா பேங்க்லையும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
ஆ, நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம் sir.
Super sir. Okay, நம்ம சப்ஸ்கிரைபரு ப்ளஸ் நம்ம எல்லா பில்டர்ட்டுமே வந்து கேட்கக்கூடியது தான். ஸோ ஃப்ரீ சைட் விசிட் அப்படிங்கிறது வந்து அது இருக்குங்களா?
கண்டிப்பாக சார், எல்லாருக்குமே ஃப்ரீ சை ஃப்ரீ சைட் விசிட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போ கஸ்டமர் யாரெல்லாம் லைக் பண்ணுறாங்களோ நம்மளும் கூப்பிட்டு நம்மளே கார் வச்சு கூப்பிட்டு வந்து காட்டிட்டு பிக்கப் அண்ட் ட்ராப் நம்மளே பண்ணிவிடுவோம் நம்ம அவங்களுக்கு.
ம் பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம வந்து பண்ணி ரொம்ப thanks.
Thank you sir.
நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருந்தீங்க.
Thank you sir.
நான் சாரோட டேரக்ட் நம்பர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா கொடுத்துருக்கேன். ஸோ சார் சொன்ன மாதிரி தான். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து சொல்லியிருப்பேன். ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்காக இருக்கட்டும், நமக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒரு அசட் இல்லையே அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ச எல்லா பட்ஜெட்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்கள்ட்ட வந்துருக்கு. ஸ்டார்டிங் வரும் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து அப் டு நமக்கு வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி லேக்ஸில் வரைக்கும் எங்கள்கிட்ட மல்டிபிள் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்டுமே வந்து இருக்குது. ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக வந்துருக்கு. ஸோ உங்களுடைய பட்ஜெட்டுக்கு எது சூட் ஆகுதோ நீங்கள் இங்கே வந்து அவைலபிளாக வந்து பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.
Thank you.